Hi friends, welcome to வாங்க கதை படிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிரேக்க நாடோடி கதை என்னன்னா அரசனும் மகளும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நல்ல நாளாகட்டும், இதுதான் இக்கதையின் ஆரம்பம். முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டில் ஓர் அரசன் இருந்தான். அவனுக்கு மூன்று குமாரத்திகள் உண்டு. ஒரு நாள் அவர்களை கூப்பிட்டு, என்னிடம் உனக்கு எவ்வளவு அன்பு இருக்கிறதம்மா என்று ஒவ்வொருத்தியையும் கேட்டான். மூத்த பெண், உங்களை நான் தேனைப் போல விரும்புகிறேன் என்றாள். இரண்டாவது பெண், உங்களை நான் சர்க்கரையைப் போல் விரும்புகிறேன் என்று கூறினாள். அரசனுக்கு மூன்றாவது பெண் சொன்னதை கேட்டு கோபம் வந்துவிட்டது. சரி, இந்த பெண்ணை தெருவிலே போகிறவன் யாருக்காவது கொடுத்து விடலாம் என்று நினைத்து மாளிகையில் நின்று வீதியை பார்த்தான். அப்பொழுது ஏழை ஒருவன் வீதியிலே போய்க் கொண்டிருந்தான். அவனை கூப்பிட்டு வர சொன்னான் அரசன். உன்னை என் மருமகனாக்கப் போகிறேன் என்றான். அந்த ஏழை ஆச்சரியப்பட்டான். நானோ பரம ஏழை, நான் எப்படி ஒரு ராஜகுமாரியை மணப்பேன் என்றான். அது என்னுடைய விருப்பம் என்று கூறி கடைசி பெண்ணை அவனுக்கு மனைவியாக அளித்து அவளை ஏழை வீட்டுக்கு அனுப்பிவிட்டான் அரசன். ஏழையும் பெண்ணை அழைத்து கொண்டு தன் வீட்டுக்கு வந்தான். அவன் தாய் அவர்களை அன்புடன் வரவேற்றாள். அனைவரும் அன்புடன் வாழ்ந்தனர். ஆனால் பணம் இல்லாமல் பரம தரித்திரர்களாய் வாழ்ந்தனர். அந்த ஏழையோ அன்றாட ஜீவனத்திற்கே போதிய அளவு சம்பாதிக்க திண்டாடினான். அந்த ஊரில் சில வர்த்தகர்கள் தூரதேசம் போய் வாணிபம் செய்ய புறப்பட்டனர். அந்த ஏழையை அழைத்து செல்வதாக சொன்னார்கள். அவர்கள் அவன் வீட்டுக்கு கொஞ்சம் பணம் தந்து ஏழையை தேசாந்திரம் போக அழைத்து சென்றனர். ஏழையும் தன் தாயாரிடம் பெண்ஜாதியிடமும் விடை பெற்று புறப்பட்டான். வர்த்தகர்கள் போகும் வழியிலே ஓரிடத்தில் இளைப்பாற தங்கினர். தாகம் எடுத்தது. அதை தீர்ப்பதற்காக ஏழையை கிணற்றுக்கு அனுப்பி தண்ணீர் எடுத்து வருமாறு கூறினர். கிணற்றிலே நீர் சேந்தும் பொழுது அதில் இருந்த ஒரு பூதம் தலையை நீட்டிற்று. ஏழை அதை பார்த்து, நண்பனே என்று சொன்னான். அந்த பூதம் அவன் சொன்ன நல்வார்த்தைகளை கேட்டு சந்தோஷமடைந்து, இதுவரையில் இங்கு வந்தவர்கள் என்னை கண்டு நல்ல வார்த்தை கூறியதில்லை. நீ நல்ல சொல் சொன்னாய். ஆதலால் அவர்களை விழுங்கியதைப் போல நான் உன்னை விழுங்க மாட்டேன். உனக்கு மூன்று மாதுளம் பழங்கள் தருவேன். அவற்றை நீ உன் வீட்டிலே போய் அறுக்க வேண்டும். உன்னுடன் உள்ள மற்ற வர்த்தகர்கள் முன்னிலே உடைக்காதே என்று கூறி அவனுக்கு மூன்று மாதுளம் பழங்களை தந்து மறைந்து போயிற்று. ஏழை மனிதன் பூதத்துக்கு வந்தனம் கூறி தண்ணீரை எடுத்து போனான். அவனை அழைத்து வந்த வர்த்தகர்கள் தண்ணீரை அருந்தி தாகத்தை தீர்த்து தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். அந்த ஏழை தனக்கு பூதத்திடமிருந்து கிடைத்த மாதுளையில் ஒன்றை தன்னுடைய வீட்டுக்கு அனுப்பி வைத்தான். அவன் தாயார் அதை உடைத்து உண்ணலாம் என்று கூறி தன் மருமகளை அழைத்தாள். இருவரும் சேர்ந்து பழத்தை அறுத்தனர். அதிலிருந்து நல்ல ரத்தினங்கள் உதிர்ந்தன.
அவர்கள் ஆச்சரியப்பட்டு ஆனந்தமடைந்தனர். சில ரத்தினங்களை விற்று நல்ல வீடு ஒன்றை கட்டினர். அந்த வீட்டின் வாயிலிலே களைத்த வழிப்போக்கர்கள் இளைப்பாறி தாகத்தை தீர்த்து கொள்வதற்காக ஒரு தண்ணீர் பந்தல் வைத்தனர். ஏழை தேசாந்திரம் போகும் பொழுதே அவன் மணந்திருந்த ராஜகுமாரத்தி கற்பம் தரித்திருந்தாள். காலாகாலத்தில் ஒரு அழகிய பையனையும் பெற்றாள். ஆண்டுகள் பலவாயின. தேசாந்திரம் போன ஏழை வர்த்தகர்களுடன் ஊர் திரும்பினான். தன் பழங்குடிசையிலே இருந்த இடத்திலே அழகிய வீட்டை கண்டான். வீட்டு ஜன்னல் வழியாக பார்த்தான். தன் மனைவியோடு அழகிய வாலிபன் ஒருவன் இருப்பதைக் கண்டான். அவனுக்கு சந்தேகம் தோன்றியது. ஆத்திரம் மூண்டது. அந்த இளைஞனையும் மனைவியையும் கொன்று விடலாமா என்று எண்ணினான். அப்பொழுது அவன் மனைவி எழுந்து தன் கணவனை அறிந்து அன்போடு வரவேற்றாள். என் அருமை மகனே, வா, இதோ பார் உன் தந்தை என்று அருகிலிருந்த இளைஞனை அழைத்தாள். அப்பொழுதுதான் தேசாந்திரம் போன கணவனுக்கு விஷயம் புரிந்தது. அவனும் மற்றற்ற மகிழ்ச்சியுடன் தன் மகனை கட்டி தழுவினான். அவன் தாயும் தன் மகனை கண்டு உள்ளம் பூரித்தாள். நீங்கள் எப்படி இவ்வளவு பெரிய வீட்டை கட்டினீர்கள் என்று கேட்டான். தாயாருக்கும் மனைவிக்கும் இக்கேள்வி ஆச்சரியத்தை தந்தது. ஏன், நீங்கள் அனுப்பி வைத்த ரத்தினங்கள் தான் எங்களுக்கு இதை தந்தது. அவை அந்த மாதுளம் பழத்திற்குள் இருந்தனவே என்றாள் மனைவி. கணவன் தன் கையில் பாக்கியிருந்த மற்ற இரு பழங்களையும் எடுத்தான். அவற்றிலும் ரத்தினங்கள் நிறைந்திருந்தன. அவற்றை விற்று அப்பணத்தை கொண்டு வந்து அப்பணத்தை கொண்டு வந்தவர் போனவர் அனைவருக்கும் உணவளித்து தங்குவதற்கான வசதியை ஏற்படுத்தினான். இப்படி பரோபகாரம் செய்தவன் யார் என்று அறிய அரசன் ஆவல் கொண்டான். மாறுவேடம் பூண்டு தன் மந்திரியுடன் அந்த வீட்டுக்கு போனான். அங்கே மற்றவர்களைப் போலவே அரசனையும் மந்திரியையும் பழைய ஏழையும் அவன் மனைவியும் வரவேற்றனர். ராஜகுமாரத்தி தன் தகப்பனை அடையாளம் கண்டுகொண்டாள். அன்றிரவு கணவனும் மனைவியும் அவ்விருவரையும் அழைத்து அவர்களுக்கு தனி விருந்து அளித்தனர். ஆனால் விருந்து ஏற்பாட்டில் ஒரு பகுதி அம் ஒரு பகுதி அம்சங்களுக்கு உப்பே கிடையாது. மற்றொரு பகுதி உப்பிட்டு நல்ல சுவையுடன் ஆக்கப்பட்டவை. விருந்தினர்கள் விருந்தினர்கள் முன் உப்பில்லாத உணவு முதலில் வைக்கப்பட்டது. அரசனும் உண்ண முடியவில்லை, மந்திரியும் உண்ண முடியவில்லை. அவற்றை எடுத்துவிட்டு உப்பிட்ட உணவு வைக்கப்பட்டது. சுவைத்து புசித்தனர் விருந்தினர். விருந்து முடிந்து எழுந்தனர். தாம்பூலம் தரப்பட்டது. விருந்து எப்படி இருந்தது என்று வினவினர் விருந்தளித்த கணவனும் மனைவியும். முதலில் வைக்கப்பட்டவையில் உப்பே இல்லை, சாப்பிட முடியவில்லை என்றான் மந்திரி. அரசனும் அவ்வாறே கூறினான். ஆனால் உப்பை போல விரும்புகிறேன் என்றால் மட்டும் சிலருக்கு கோபம் வருகிறதேன்? அப்படி சொன்னால் அதை சரிவர புரிந்து கொள்ள முடியாததேன் என்று கேட்டாள். ராஜகுமாரத்தியாகிய தன் மகளை அப்பொழுதுதான் அரசன் அறிந்தான். ஆமம்மா, தேனையும் விட சர்க்கரையையும் விட உப்பே மேலானது. இதை இன்றே நன்கு உணர்ந்தேன் என்று கூறி அரசன் தன் மகளையும் மருமகனையும் வாழ்த்தி ஆசி கூறி சென்றான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட நீதி என்னென்னா, எந்த சொல்லையும் அறிந்து ஆராய்ச்சி செய்யாமல் உடனுக்குடன் ஆத்திரத்தில் எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது என்பதை. ஆனால் நல்லவர்கள் எப்போதும் கடவுள் கைவிடுவதில்லை. அதனால தான் ராஜகுமாரத்தி ராஜகுமாரத்தியாகவே வாழ்ந்தாள். Okay, thank you for listening friends. உங்களை நெக்ஸ்ட்டு ஸ்டோரியில் நான் பார்க்குற வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது தீபா. நன்றி, வணக்கம்.